இங்கே கறிக்கடை மணி நல்லதா போச்சு, நம்ம உடனே மீனாவை பார்த்தங்காட்டிக்கு மூஞ்சில துண்டை போட்டு இப்படி மறைச்சிட்டோம், இல்லைன்னா நம்ம ஒரு நிமிஷம் தவறி இருந்தனால இந்த மீனா கிட்ட நம்ம மாட்டியிருப்போம், இதை பேசாம நம்ம ரோஹிணி பாப்பா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஐயோ வேண்டாம் வேண்டாம், சொன்னா அந்த பாப்பா நம்மளை தான் திட்டும், சரி இப்போ என்ன மீனா தான் நம்மளை பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அசால்ட்டாக விட்டுறாரு. இங்கே பூக்காரக்கா பார்த்தீங்கன்னா என்ன மீனா அன்னைக்கு கறியில் எடுத்துகிட்டு போனே நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ ஆமாக்கா நீங்கள் சொன்ன கடையில் வாங்கினது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா இனி எப்போ தேவைப்பட்டாலும் அங்கேயே வாங்கு அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா இந்த வாரமும் எடுக்கணும், நீங்கள் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆ வா மீனா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த கடைக்கு வரமோ இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா மலேசிய மாமாவை பார்த்துறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்போ அந்த அக்கா இருந்துட்டு என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லவும், அக்கா இவர் வந்து ரொம்ப வருஷமா இந்த கடையில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா போன டைம் தான் நம்ம வந்த பார்த்தே இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லை அவர் மூஞ்சி மறைச்சிருந்தாரு இப்போ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா இவர் வந்துட்டு வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல ரோஹிணி, அவங்களோட மலேசிய மாமா இவர் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு அந்த அக்கா இருந்துட்டு என்ன மீனா சொல்கிற, இவர் பல வருஷமா இங்கே தான் கறிக்கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீனா இருந்துட்டு இல்லக்கா இவர் வந்து ரோஹிணியோட மாமா தான் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் எடுத்த ஃபோட்டோவில காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த அக்காவே அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன மீனா இது, அப்போ அந்த ஆள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வேஷம் போட்டிருக்கா, எதுக்கு இந்த ஆள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வேஷம் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா அப்போ தான் புரியுது, அப்போ இந்த ரோஹிணி வந்துட்டு இத்தனை நாளாக ஃப்ராடு தனம் தான் பண்ணிட்டு இருக்கு. போன டைமே வந்து இந்த ஆளை நான் ரோட்டில் பார்த்தது வீட்டில் போய் சொன்னபோது யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. பத்தாவது உடனே அடுத்த நாளே ரோஹிணி வந்துட்டு வீடியோ கால் மூலியமாக வந்துட்டு அவங்க மாமா வந்து துபாயில் இருக்கிறதா வந்துட்டு நாடகம் ஆடிட்டாங்க. இந்த டைம் மட்டும் நம்ம அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்க கடையில் இருக்கிறத வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ இந்த அக்கா இருந்துட்டு என்ன மீனா பண்ணுற அப்படின்னு சொல்லவும், இல்லக்கா நம்ம இப்போ அந்த கடைக்கு போக வேண்டாம், இந்த வீடியோ எடுத்துட்டு நான் போகிறேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன், அப்போ தான் வந்துட்டு எல்லாரும் நம்புவாங்க, இப்போ நான் அங்கே போனால் என்ன அவரை பார்த்துட்டு அப்படின்னா அவர் உஷாராயிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அக்கா வந்துட்டு ஆமா மீனா அதுவும் சரிதா, இது என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி நீ முதல்ல பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாக்கா இந்த வீடியோ கொண்டு போய் முதல்ல எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்கணும், அப்போ தான் இந்த ரோஹிணியோட பித்தலாட்டம் எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.